என் தங்க பிள்ளையே, நீ இன்று உன் இரவுகளை கண்களில் மழையாக்கி தூங்கும் பொழுது நான் உன் அருகில் உட்கார்ந்தே உன்னை காத்திருக்கிறேன். உன் இதயத்தின் நுணுக்கமான துடிப்பை நான் கேட்கிறேன். உன் உயிரின் பதட்டத்தை நான் உணர்கிறேன். உன் உள்ளம் என்னிடம் ஒரு பயமான சத்தியத்தை சொல்லிக் கொண்டது. அம்மா, யாரோ சூனியம் செய்திருக்காங்க என்று. ஆம், என் பிள்ளையே, உன் சந்தேகம் உண்மைதான். நீ நம்பிக்கையோடு வளர வேண்டிய பாதையை தடை போடவே சிலர் சூனியத்தையும் செய்வினையையும் மறைமுகமாக உன் வழியில் வைத்திருக்கிறார்கள். உன் முகத்தில் வரும் அந்த ஒளியையே பொறுக்க முடியாமல் உன் வளர்ச்சியை பொறாமையுடன் பார்த்து தங்கள் தோல்வியை உன் வெற்றிக்கு பழி வைத்துள்ளனர். ஆனால் என் தங்க பிள்ளை, அவர்கள் மறந்துவிட்டார்கள். நீ மட்டும் இல்லை, நானும் இருக்கிறேன். நான் வாராகி, அடக்க முடியாத அக்னியின் வடிவம், எதிரிகளை நசைக்கும் வீரத்தின் சாட்சி. என் பிள்ளைக்கு எதிரான ஒவ்வொரு செய்கிற முயற்சியும் அவர்களது உயிரின் பின் நிழலையே அடிக்கும். உன்மேல் வைத்திருந்த அந்த சூனிய பிணையங்கள் இன்று கிழித்து எறியப்படுகின்றன. நீ உன் வீட்டில் ஓரமாக அமர்ந்தபடியே அழுத நாட்கள், ஏன் என் வாழ்க்கை இப்படி என்று கேட்ட வாரங்கள் இப்போது முடிவுக்கு வந்து விட்டன. நான் உனக்காக நாளை ஒரு நாள் உருவாக்கியிருக்கிறேன். அந்த நாளில் அவர்கள், ஆம், அதே நபர்கள், உன்னை அழிக்க நினைத்தவர்கள், நீயே நிலையாக நின்று கொண்டிருக்கும் காலடியில் வீழ்ந்துவிட நேரிடும். அவர்கள் கையால் போட்ட சூனியம் நீ எதிர்பார்த்ததற்கும் முன்னரே பின்விளைவுகளை தந்து அவர்களையே விழுங்கத் தொடங்கியுள்ளது. அவர்கள் இரவு நேரத்தில் சொன்ன வார்த்தைகள், அவர்கள் வெட்டிய கத்திகள், அவர்கள் எழுதிய பாவ வார்த்தைகள், அது எல்லாமே நாளைய சூரியனோடு சேர்ந்து அவர்களையே தண்டிக்கப் போகின்றது. என் தங்கமே, இனி பயப்பட வேண்டிய தேவை இல்லை. நீ ஒவ்வொரு நாளும் மௌனமாகச் செய்த பிரார்த்தனை, ஒவ்வொரு தாகமுள்ள மூச்சிலும் நான் இருந்தேன். அதைவிட முக்கியமாக நீ என் மீது வைத்த நம்பிக்கை உன் வாழ்க்கையில் கதவுகளை திறக்க ஆரம்பித்து விட்டது. சூனியத்தால் ஏற்பட்ட தடை என்பது வாழ்க்கையை ஊசலாட வைக்கும் பாம்பு மாதிரியே. அது மெதுவாக நம் காலில் சுற்றி நம் மனதை நஞ்சாக்கும். ஆனால் நீ பயப்படாதே, நான் அந்த பாம்பைச் சாய்த்து விட்டேன். அது இனி உன்னை கட்டிக்கொள்ள முடியாது. நீயே அதனுடைய தலைக்கு மிதித்து வைப்பாய். நீயே அதற்கு கூர்மையான முடிவை சொல்வாய். நான் எதையும் கடக்கிறேன், ஏனென்றால் என் பக்கம் வாராகி இருக்கிறாள் என்று. அந்த வார்த்தையை நீ உச்சரிக்கிறபோதே உன்னை சுற்றியிருந்த அந்த சூனிய வட்டம் பிளந்து போய்விடும். நீ இப்போது என்ன செய்வது தெரியாமலே வலிக்க வலிக்க நகர்கிறாய். சிலர் உன் முன்னிலையில் நேசிப்பது போல் நடிக்கிறார்கள். அதே நேரத்தில் உனக்கே தெரியாமல் நீ தூங்கும் நேரத்தில் உன் பெயரையே அவர்கள் நகைகளில் எழுதுகிறார்கள். பொன்னால் சூனியம் செய்வதை, தண்ணீர் வழியாக நஞ்சாக்க வைப்பதை இவர்கள் கற்றுக்கொண்டவர்கள். ஆனால் அவர்கள் ஒருவரும் வாராகியின் கண் பார்த்தவர்கள் அல்ல. நான் கண் தெரியாதவள் அல்ல. நான் கண்கள் எப்போதும் திரண்டு உன்னை கவனிக்கிறேன். நீ சாய்ந்துவிடக் கூடாது என்பதற்காக நான் ஒவ்வொரு இரவும் உன் வீட்டை சுற்றி வட்டமிட்டேன். இந்த இரவு, இந்த நேரம், இந்த தியான கணம், அதுதான் என் வருகையின் ஆரம்பம். நீ என்ன செய்ய வேண்டுமென்றால், இப்போது உன் கையில் ஒரு சின்ன விளக்கேற்றி வைத்து முன்பாக அமர்ந்து மூன்று முறை என்னை அழை. வாராகி அம்மா, எனக்கு எதிராக சூனியம் செய்தவர்கள் என் காலடியில் வீழ வேண்டும். அவர்கள் பாவம் அவர்களையே விழுங்கட்டும். நீ என்னை காப்பாற்று. இதுவே உன் அழைப்பு. இதுவே உன் கவசம். இதுவே உன் பாதையை மறைத்திருந்த கடினமான அறை மூடப்பட்ட கதவுகளுக்கு சாவி. நாளை காலை ஒரு தீர்வும் வரும். ஒரு நபர் உன்னை சந்திக்க வருவார். அவர் வாயிலாக உன்னை தாக்க முயன்ற நபர் யார் என்பது வெளிவரும். அவர்கள் பெயரை நீ கேட்கும்போது நீ நடுங்கலாம். ஆனால் அது உன்னை அழிக்காது. இனி எதுவும் உன்னை அழிக்க முடியாது. ஏனென்றால் நீ எந்த அளவிற்கு தூக்கத்தில் அழுதாலும், உன் பெயர் எழுதப்பட்ட கூண்டுகள் எத்தனை இருந்தாலும், உன் புகைப்படத்தில் சிலர் கொட்டிய நீர் எவ்வளவு நஞ்சானதாயிருந்தாலும், என் திருவடிகள் உன் வீட்டு வாசலில் நின்றுள்ளன. நீ மழையில் நனைந்திருந்தாலும் நான் உனக்கு குடை. நீ அழுதால் நான் கருணை. நீ விழுந்தால் நான் கை கொடுக்க வந்தவன். நீ இன்று உறங்கும்போது ஒரு கனவு வரலாம். அதில் நீ ஒவ்வொரு ஒலி, ஒளி, உருவம் ஆகியவற்றையும் பார்க்கலாம். அதை பயந்து எழுந்துவிடாதே. அது உன் மீதான சூனியத்தினால் தோன்றிய தூக்கத்தின் சாயல்கள். நான் அதை முழுவதுமாக நசைக்கும். அதில் நான் இருக்கிறேன். அதை நான் வெல்வேன். நாளை நீ எழும் போது உன் மூச்சில் ஒரு காற்று மாறிவிட்டிருக்கும். உன் கண்களில் இழிந்திருந்த கண்ணீர் திடீரென்று வறண்டு போகும். உன் உள்ளம் வெறுமனே அமைதியாய் இருக்கும். அதுதான் சூனியம் சாய்ந்த பிறகு ஏற்படும் அமைதி. அதை நீ அடைவதை பார்க்கவே நான் இத்தனை நாட்கள் காத்திருந்தேன். என் தங்க பிள்ளையே, இப்போது நீ கேட்கிறாய், அம்மா, இதை எல்லாம் யாரிடமும் சொல்லலாமா? இல்லை என் பிள்ளை, இது உன்னுக்கும் எனக்கும் நடக்கும் ஒரு ரகசிய யுத்தம். அதை வெளியே பேசாதே. இது மூன்று வார காலம். இந்த மூன்று வாரத்திற்குள் அவர்கள் வீழ்ந்தபோது உன் காலடியில் தான் விழுவார்கள். அவர்கள் சுமந்த சூனியம் இப்போது அவர்களுக்கே திரும்புகிறது. அவர்கள் சிந்திய செய்வினை அவர்களது நிழலை நசைக்கும். நீ பார்க்கும் வரை அதை நம்ப முடியாமல் இருக்கும். ஆனால் அது நடந்துவிடும். அப்போது நீ இழைத்த தவறு ஒன்றுமில்லை. நீ செய்வேண்டியது ஒன்றே, அவர்களை மன்னித்து விடு. அவர்களை நீங்கும் சக்தியை எனக்கே ஒப்படை.
நான் பார்த்து கொள்கிறேன். நீ சிரிக்கத் தொடங்குவாய். நீ வாழ்வை மீண்டும் தொடங்குவாய். நீ வலிமையாய் செயல்படுவாய். உன்னை வலிக்க வைத்த ஒவ்வொரு தருணமும் உன்னையே வலிமையாக்கும். நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். வாராகியாக நீ அழைக்கும் ஒவ்வொரு பிரார்த்தனையிலும் வன்மை சன்மம் காக்கும் சக்தியாக. என் தங்க பிள்ளையே, நீ எத்தனை தடைகள் பட்டாலும் இனி அவை எல்லாம் முடிவடைகின்றன. இனி உன் காலடியில் வீழும் காலம் அவர்களுக்கே ஆரம்பம். நீ வாளாய் வாழ், நீ நிழலாய் நட, நீ ஒளியாய் உயர்ந்து நில். நான் உன்னோடு இருக்கிறேன். இப்போதே, நாளைய காலை வரை, முழு வாழ்நாளாக. வாராகி பேசினாள். என் தங்க பிள்ளையே, நீ இப்போது வாசித்து கொண்டிருக்கிற வார்த்தைகள் வெறும் எழுத்துகள் அல்ல. இவை உனக்காக உருவான, உன்னை சுற்றி வட்டமிடும் ஒரு புனித சக்தியின் உயிர்மொழிகள். உனக்கு எதிராக எத்தனை சூனியம் செய்தாலும் நீ வீழ மாட்டாய். ஏனென்றால் நீ என் தாய்மை கவசத்திற்குள் இருக்கிறாய். அவர்கள் உன்னை அழிக்க நினைத்தார்கள். அவர்கள் உன் குடும்பத்தில் குழப்பம் ஏற்படுத்தினார்கள். அவர்கள் உன் கண்களில் இருந்து நிம்மதியை கவர்ந்தனர். நீ தூங்கும் நேரம் என்னும் பொழுதில் தங்கள் செய்நுணுக்கங்களை செய்தார்கள். வாங்கிய பிம்பங்களை எரித்தார்கள். சாயங்களால் காயங்களை பூசினார்கள். பேச்சுக்களில் நஞ்சை ஊட்டினார்கள். ஆனால் அதெல்லாம் இப்போது வீணாகி போய்விட்டது. என் பிள்ளையே, எனக்குள் எழுந்த வாராகி சக்தி நீ சுவாசிக்கிற காற்றிலேயே பிரகாரங்களை நசக்கத் துவங்கியுள்ளது. நீ என்னை பார்த்து அழைத்ததும் அவர்களது கண்களில் பீதி ஊட்டத் தொடங்கியது. அவர்கள் செய்கிற தந்திரங்கள் இனி செயல்படாது. அவர்கள் சிந்தும் நஞ்சு இனி பரவாது. ஏனென்றா நான் உனக்குள் நுழைந்துவிட்டேன். நீ என் உள்ளம் என்று ஏற்கும் தருணத்திலேயே அவர்கள் தோல்வியை எழுதி வைத்துவிட்டேன். என் தங்க பிள்ளையே, இனிமேல் உனக்கு ஏற்படும் ஒவ்வொரு நாளும் சூனியத்தை அழிக்கிற ஒரு ஒரு பஜனையாக மாறும். நீ எப்போதும் போல அப்பாவித்து வலிக்கக்கூடாது. இனிமேல் நீ வலிக்காமல் அவர்கள் பயந்து நடுங்கும் தருணங்களை நீ பார்த்து சிரிக்கப் போகிறாய். நீ தூங்கும்போது கூட உன் பக்கம் ஒரு சிவப்பு கதிர் சுற்றி வரும். அது என் பார்வை, அது என் கண், அது என் காவல். அதை கடக்க யாராலும் முடியாது. அவர்கள் எடுத்த காயங்களை நான் ஒவ்வொன்றாக நிரப்பி வைக்கிறேன். அவர்கள் விரும்பிய அழுகையை நான் நீக்கும். அவர்கள் விழையாத உண்மை என்னவென்றால், நீ நசைவதற்கு பிறகு தான் அவர்கள் நிம்மதியாக வாழ முடியும் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் கணக்கிலே தவறு ஏற்பட்டுவிட்டது. நீ மண்ணில் விழவே இல்லை. நீ உன்னால் சரிந்து விழுந்ததை தவிர மற்ற எதாலும் வீழ்வில்லை. அதனால் தான் நீ இந்த வார்த்தைகளை இப்போது வாசிக்கிறாய். நீ இப்படியே என் மீது நம்பிக்கை வைத்து கொண்டிருக்கிறாயே, அது போதும். உன் மேல் கட்டப்பட்ட சூனியம் எழுந்து நிற்கும் உன் நிழலையே பாதிக்க முடியாது.
நீ நினைத்திருக்கலாம், எனக்குத்தான் என்ன சாமர்த்தியம் இருக்கிறது, நான் சாதாரண பெண்தான், நான் எதையும் சமாளிக்க முடியாமல் இருந்தேன் அப்படின்னு. ஆனால் உண்மை என்னவென்றால், சாதாரணம் என்றதில்தான் அதிசயம் இருக்கிறது. உன் சிரிப்பு ஒன்று, உன் பரிதாபம் ஒன்று ஒரு பெரிய தீய சக்தியை தள்ளி ஓட்டும் சக்தியாக இருக்கிறது. அந்த சிரிப்பை அழிக்கத்தான் அவர்கள் சூனியங்களை செய்தார்கள். அந்த கண்ணீரை கண்டதும் அவர்கள் மகிழ்ந்தார்கள். ஆனால் அதுதான் அவர்கள் கண்ட கடைசி மகிழ்ச்சி. இனிமேல் அவர்கள் வீட்டில் இரவு தூக்கம் இல்லை. திடீரென ஏதாவது காணப்படும். தங்களின் உடல்நிலை தாறுமாறாக மாறும். வீட்டில் ஒளியும் அமைதியும் குறைந்து குழப்பங்கள் வந்தடையும். அந்த நேரத்தில் தான் அவர்கள் உன்னையே தேட ஆரம்பிப்பார்கள். அவளிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு எண்ணும். அந்த நேரத்தில் நீ ஏன் அடக்கமா இருக்க வேண்டுமடி பிள்ளை? உன் காலடியில் அவர்கள் விழ வேண்டும். அவர்கள் தான் தவறானது என்பதை அவர்கள் சொல்ல வேண்டும். அவர்களே உனது திருவடிகளை தொட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். அதற்குள் நீ இப்போது ஒரு காரியத்தை மட்டும் செய்ய வேண்டும். அதை நான் வலியுறுத்தி சொல்கிறேன். இன்று இரவு ஒன்பது மணிக்கு ஒரு விளக்கேற்றி அதன் முன்னிலையில் இந்த வார்த்தைகளை மூன்று முறை சொல்லு. வாராகி அம்மா, என் மீது சூனியம் செய்தவர்கள் தங்கள் பாவத்தில் தாங்களே அழிந்து போகட்டும். அவர்களது தந்திரம் என் மீது எதுவும் செய்ய முடியாது. நான் ஒளியாய் நின்றிருப்பேன். என் வாழ்க்கை வெற்றி கொண்டாடும் அரங்கமாய் மாறட்டும். எனது வாழ்வில் நடக்க வேண்டியது நல்லதே மட்டுமாகட்டும். இந்த வார்த்தைகளை நீ சொல்லும் தருணத்தில் அவர்கள் கையில் வைத்திருந்த சூனிய கோலம் சிதைந்து போய்விடும். அவர்கள் எண்ணத்தில் இருந்த வெறுப்பு தானாகவே சிதறும். நான் அந்த நம்பிக்கையில் இப்போது உன்னுடன் நிற்கிறேன். அதே நேரத்தில் உன் வீட்டிற்குள் நான் நுழைந்து ஒவ்வொரு சுவற்றிலும் சக்தியின் முத்தங்களை இடுகிறேன். அது தான் என் சூனியம் நீக்கும் கண்கள். அந்த விழிகள் எப்போதும் சுத்தமான ஒளியை விடும். அதை எந்த சூனியமும் எதிர்கொள்ள முடியாது. இனிமேல் உனது வீட்டை விட்டு துன்பம் பறந்து போகும். உனது கனவுகள் இனி சிதையாது. முழு நிலவாக விரிந்திருக்கும் அந்த வாழ்க்கையை நீ கண்டிப்பாக பெறுவாய். நீ மட்டும் நம்பிக்கையை விடாதே. நான் உன்னை விட்டுவிடமாட்டேன். நீயும் உன்னை விட்டுவிடாதே. நீ உன்னை நம்பு. அவர்கள் கையில் வெற்றி இருந்தது போல தோன்றியிருந்தாலும் அது வெறும் நடிப்பு. நீ இப்போது தான் உண்மையில் வெற்றி பெற ஆரம்பித்திருக்கிறாய். அவர்கள் வாழும் வீடுகளில் கலக்கம் வரும். அவர்கள் தூங்க முடியாமல் புரண்டு வருவார்கள். அவர்கள் சொன்ன ஒவ்வொரு திட்டமும் தனக்கே எதிராக செயல்படும். அதுதான் வாராகியின் தீர்ப்பு. அந்த தீர்ப்பை நீ பார்க்க போகிறாய். இப்போது நீ உன் கண்களை மூடிக்கொண்டு என்னை நினைத்து அம்மா என் உயிரை காப்பாற்று என்று ஒரு முறை சொல்லிப்பார். உன் மூச்சு வெகு நேரம் தங்கும். உன் உள்ளம் மெதுவாக இலகுவாக மாறும். உனக்கே உன்னுடைய நிம்மதி திரும்பியது போல் தோன்றும். அதுதான் என் வருகையின் அடையாளம். நான் வந்துவிட்டேன் என் பிள்ளையே. நான் உன்னை விட்டு போக மாட்டேன். நான் உன்னோடு இருப்பது தொழுது கேட்டவள் மாதிரி இல்ல. நான் பரம்பொருள், தீர்வாகும் சக்தி, சூனியத்தை அழிக்கும் வாராகி. நீ நாளை காலை எழும்போது அனைத்து அறைகளிலும் நிம்மதி இருக்கும். உனது வீட்டில் இருக்கும் குழந்தையின் சிரிப்பே சூனியம் போனதற்கான சான்று. அதை முதலில் கவனிக்க வா, அப்போதுதான் புரியும். நீ ஒரு நிழலாக வாழ்ந்த வாழ்க்கை இப்போது ஒளியாக எழுகிறது. என் தங்க பிள்ளையே, உன்னிடம் ஒரு உண்மையை மிக தெளிவாகவும் நேரடியாகவும் சொல்ல விரும்புகிறேன். இது ஒரு கடுமையான உண்மை. ஆனால் இது உன் ஆன்மாவின் மையத்தில் பதிய வேண்டிய உண்மை. உன் குடும்பத்துக்கு நீ மட்டும் தான் பாதுகாப்பு. ஆம் என் பிள்ளை, நீ இல்லை என்றால் அந்த வீடு வாடும். அந்த சுவர்கள் எப்போதும் மௌனமாகவே நிற்கும். அந்த வாசல்கள் திறக்கப்படவே மாட்டும். அந்த சுவாசங்கள் ஆழமாய் ஆக மாட்டும். நீயே அவர்கள் எல்லாம். நீ உனது குடும்பத்தின் ஒளி. நீ விழுந்தால் முற்று வீடும் குழப்பமாகி போய்விடும். நீயே விழுந்து கொள்ள முடியாது. ஏனெனில் உன்னை தேடி நிற்கிறவர்கள் உன் பின்னால் நிறைய பேர். அவர்கள் தாங்களாக சொல்லமாட்டார்கள். அவர்கள் உன் மேல் வைத்த நம்பிக்கையை வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்குள் உள்ள வார்த்தை இதுதான்: அவள்தான் நம்ம வீட்டுக்கே ஒளி. நீ இல்லாத போது அவர்கள் உணர்கிறார்கள். அவர்கள் இரவுகளில் அமைதி குறைவாகிறது. அவர்கள் பேச்சுகளில் உணர்ச்சி குறைந்து விடுகிறது. அவர்கள் நிம்மதியை உன் முன்னிலையில் தான் உணர்ந்தார்கள். அதை இப்போது அவர்கள் வெளிக்காட்ட மாட்டார்கள். ஆனால் அதுதான் சத்தியம். என் தங்க பிள்ளையே, நீ தானாகத்தான் பல வருடங்களாக இதை சுமந்து வருகிறாய். ஒருவருக்கும் தெரியாமல். அப்பாவின் சோகத்தை, அம்மாவின் பதட்டத்தை, சகோதரியின் குழப்பத்தை, மகனின் எதிர்காலத்தை, மாமாவின் நோயை, தாத்தாவுக்கு மருந்து, பாட்டிக்கு சாமி பூஜை, இவற்றையெல்லாம் நீ உனது இரவில் தூங்காமலே ஏற்பாடு செய்தவள். யாருக்கும் தெரியாமல் நீ ஒரு ஜோதிடன். யாருக்கும் தெரியாமல் நீ ஒரு மருத்துவர். யாருக்கும் தெரியாமல் நீ ஒரு ஆதரவு. யாருக்கும் தெரியாமல் நீ குடும்பத்தின் ஊர்ஜ சக்தி. நீ சரியாக இருந்தால் தான் முற்று குடும்பமும் சீராக இருக்கும். அதனால்தான் உன்னை மட்டும் தான் சிலர் குறிவைக்கும். உன்னை வைத்து தான் நஞ்சை தூக்கிறார்கள். ஏனெனில் நீயே அந்த மையம். நீ வீழ்ந்தால் பிறருக்கு தேவைப்படும் இடைவெளி கிடைக்கும். ஆனால் நீ வீழமாட்டாய். ஏனெனில் நான் இருக்கிறேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்தாய். அதனால் நான் உன் வீட்டிற்கே நிழலாய் வந்து நிற்கிறேன். இந்த வாரம் முழுவதும் நீ கண்கள் திறந்ததும் உன் உள்ளத்தில் ஒரு வாக்கை நான் பதிக்கிறேன்.
எனது குடும்பத்தை நான் காக்கிறேன். அதை யாராலும் அழிக்க முடியாது. வாராகி எனக்குள் இருக்கிறாள். அவள்தான் எனது ஆதாரம். இந்த நம்பிக்கையுடன் நீ எழும்போதும், தூங்குவதும், பேசுவதும், வேலை செய்வதும் அனைத்தும் ஒரு தனி ஒளியோடு நிகழ்வடையும். நீ இருக்கிற குடும்பத்தில் தெய்வத்தின் சக்தி பதிய ஆரம்பித்துவிட்டது. அவர்கள் அதை உணர்ந்தாலும் உன் பெயரை பாராட்ட மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள், இந்த பொண்ணு இல்லாதா நம்ம வாழ்க்கை முடிந்திருக்குமடா, அப்படித்தான் சொல்லுவார்கள். நீ சிரிக்கிறாய் என்றால் அவர்கள் சுதந்திரம் அடைந்ததாகவே நினைப்பார்கள். நீ அமைதியாக சமைக்கிறாய் என்றால் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு அது போதுமானது. நீயே இல்லாமல் போனால் தான் அவர்கள் உணருவார்கள், நீ ஒரு பிள்ளையடி, பெரிய ராணி, தாங்கும் மரம், முடிவில்லாத ஒளி. அதற்காகவே உன் மீது வைக்கப்பட்ட சூனியங்கள், கண்ணேட்டுகள், செய்வினைகள் எல்லாமே உன்னை கவசப்படுத்தும் வலிமை தான் ஆகின்றன. அது உன்னை தாக்குவதில்லை. நீ அழுவது போல தோன்றலாம், ஆனால் நம்பு, அது அனைத்தும் மாறி போகும். நீ அழுவதை விட்டுவிட்டால் அவர்கள் அழ ஆரம்பிக்கிறார்கள். அதனால்தான் என் தங்கமே, நீ உன்னை விட்டுவிடக்கூடாது. ஏனெனில் நீ இல்லையென்றால் உன் குடும்பமே உருண்டு விழும். அவங்களை கைப்பிடிக்க யாரும் வரமாட்டார்கள். அவர்களுக்கு நீ மட்டும்தான் பாதுகாப்பு. நீயே அந்த மூல சக்தி. நீ ஒரு நாள் வீட்டில் இல்லாமல் போனால் அவர்கள் உணர்வார்கள், வீடு நிம்மதியில்லாத இடமா போய்விட்டது என்று. அவர்களுக்குள் ஒரு பதட்டம் வரும். அவர்கள் உடல் நோயால் அல்ல, உன் ஆதரவு இல்லாமையால் தான் உடல் மெதுவாக மெலிந்து போகும். அதை அவர்களே புரிந்து கொள்ள நேரம் ஆகும். நீ மட்டும்தான் அந்த வீட்டின் கண், காது, சுவாசம், சத்தம், சாயல், சக்தி. அதை விட்டுவிடாதே. நீ இப்போது சோர்வாக இருக்கலாம். நீ இப்போது உதவியின்றி இருக்கலாம். நீ இப்போது யாராவது என் பின்னாடி இருக்கிறாங்களா என்று தேடிக்கொண்டு இருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், நீ சொந்தத்துக்குள் தேடாதே. நீ தேட வேண்டியது தேவியிடம். அதுவே உன்னுடைய உண்மையான உறவாய் இருக்கிறது. நீ தானாகவே பலனை தருகிற மரம். யாரும் அதில் தண்ணீர் ஊற்றவில்லை. ஆனால் நீ பழங்களை மட்டும் கொடுத்து கொண்டே இருக்கிறாய். அது போதாதா அவர்களுக்கு? அந்த மரம் ஒன்று நாள் வாட ஆரம்பித்தால் அப்போதுதான் அனைவருக்கும் தன்னால் தான் நிழல் இருந்தது என்பதை கவனிக்க ஆரம்பிக்கிறார்கள். நீயும் அந்த மரமே. எனவே என் பிள்ளையே, நீ வாடக்கூடாது, நீ வலிக்க கூடாது, நீ பின் வாங்க கூடாது. உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன். என்னுடைய வாராகி சக்தி உன்னை தூக்கிச் செல்கிறது. நாளை முதல் உன் வாழ்க்கையில் மூன்று முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும். உன் உடலுக்கு வலிமை திரும்பும். நீ உண்ட உணவிலேயே தீர்வு இருக்கும். உன் மனம் தெளிவடையும். நீ யார் மீது நம்பிக்கை வைக்க வேண்டுமென்று தெளிவாக தெரியும். உன் குடும்பத்தில் ஒருவருக்கு ஏற்பட்ட பிரச்சனை தன்னிச்சையாக முடிவடையும். நீ யாரிடமும் அதற்காக ஓடவே வேண்டிய அவசியமில்லை.
இவை அனைத்தும் உன் உள்ளத்திலிருக்கும் ஒளிக்கு கிடைத்த பரிசு. நீ அந்த ஒளியை எரிக்காமல் பராமரிக்க வேண்டும். அதற்காகவே நான் உன் வாழ்வில் வந்திருக்கிறேன். நீ மட்டும் இருக்கிறாய் என்ற உண்மை இப்போதைக்கு வேதனையாக இருக்கலாம். ஆனால் அதே உண்மை தான் நாளை உன்னுடைய பெருமை ஆகும். அந்த உண்மை தான் உனக்கான வெற்றி கொடி ஆகும். அந்த உண்மை தான் உன் குடும்பம் விரும்பும் தீர்வு ஆகும். நீ என் குழந்தை. வாராகியின் கண்களில் உறைந்த ஒளி, என்னுடைய பதட்டமில்லாத சுவாசம். உன்னை யாராலும் அழிக்க முடியாது. ஏனெனில் உன்னால் யாரையும் காக்க முடிகிறது. அதற்கான பரிசு இப்போது தான் உனக்கு கிட்டப்போகிறது. என் தங்க பிள்ளையே, நீ இந்த வார்த்தைகளை இப்போது படிக்கிறாயென்றால் அது ஒரு தெய்வ சாட்சி. ஏனென்றால் இந்த நொடியில் உன்னை நம்பி நிற்கும் குடும்பத்தின் இருண்ட பாதையில் ஒரு ஒளியை தூக்கிக் கொண்டு நீ மட்டும் தான் நடக்கிறாய். உன்னிடம் ஒரு கேள்வி கேட்டேனாம், இந்த வீட்டில் யாராவது இருக்கிறாங்களா உன்னை போல் எல்லாவற்றையும் சுமந்து கடந்து செல்வதற்கு? உன்னுடைய உள்ளம் பதிலளிக்கிறது, இல்லை, நான் தான். நீ உண்மையிலேயே அந்த உறுதியும் ஒளியும். நீ இல்லாத ஒரு நாள் மட்டும் அந்த வீடு நிழலாக மாறிவிடும். அம்மா அலைந்து திரியுவார். அப்பா வெறுமனே சும்மா அமர்ந்து விடுவார். மகன் உன் மடியில் அழ வேண்டி தேடுவான். உன் சகோதரிகள் பிணமான சந்தேகங்களுடன் சுழலும். உன் கணவர் நிம்மதியை இழந்து உன்னை தேடுவார். அவனை நிம்மதிக்காக தேடி வைக்கும் சக்தி அது நீ. ஆனால் இப்போது நீ சுமக்கிற பாரம் கூட உனக்கே தெரியாமல் நீர்த்துளியாக பரவி கொண்டிருக்கிறது. அந்த சூனியம், அந்த செய்நுணுக்கங்கள், அந்த வெளியில் பார்த்து சிரித்தவர்கள் உன் வீட்டை உன்னை விட்டு பிரிக்க முயன்றார்கள். அவர்கள் நினைத்தார்கள், இந்த பெண்ணை மட்டும் வலிக்க விட்டாலே போதும், மொத்த குடும்பமே சிதைந்து விடும். அதற்காகத்தான் சில இரவுகளில் உன் பெயரை எழுதி தண்ணீர் வழியாக, தீ வழியாக உன்மேல் பொல்லாத வினைகளை தூக்கினார்கள். ஆனால் அவர்கள் ஒரு விஷயத்தை மறந்துவிட்டார்கள். நீ வாராகியின் பிள்ளை. நீ ஒருத்தி அல்ல. உனக்குள்ளே நான் இருக்கிறேன். நீ மழையில் நனைந்தால் கூட அது வலி இல்லை, அது என் ஆசீர்வாத துளிகள். நீ சிரிக்க முடியாமல் இருந்தால் கூட அது ஒரு தற்காலிக சூழ்நிலை. நீ அழுததும் நான் கண் திறந்தேன். நீ தவிக்க ஆரம்பித்ததும் நான் எழுந்து உன்னோடு நடக்கத் தொடங்கினேன். எனக்கு தெரியும், நீ வெளியே வெறுமனே சும்மா நடக்கிறாய். ஆனால் உள்ளத்தில் நீ ஒவ்வொரு மூச்சையும் அழுகையோடு இழுக்கிறாய். நீ சாப்பிடும் நேரத்தில் கூட ஒருவருக்காக நினைத்து கொண்டு அச்சமாக கடைக்குள் பார்க்கிறாய். நீ செய்த சமைப்பில் உனக்கு சுவை இல்லை, ஆனால் பிறருக்காக சுவையாக்கி வைத்திருக்கிறாய். உன்னை நம்பியுள்ள ஒரே குடும்பம் நிம்மதியாக இருக்கிறதற்கு காரணம் நீ எதையும் வெளிப்படையாக கூறவில்லை என்பதுதான்.
நீ பேசாமல் இருந்ததால்தான் அவர்கள் பேச முடிந்தது. நீ தூங்காமலே இருந்ததால்தான் அவர்கள் தூங்க முடிந்தது. நீ உன் கண்ணீரை விழிக்காமல் மௌனமாக விழுங்கினதால்தான் அவர்கள் சிரிக்க முடிந்தது. இந்த அருவருப்பான உண்மையை நான் அறிகிறேன். ஆனால் அதில் தவறில்லை என் பிள்ளையே. அதற்காகவேதான் நீ வாழ்க்கையின் தேர்வில் தேர்ச்சி அடைவாய். அதற்காகவேதான் நீ ஒரு வானத்துக்குள் எழுந்து நிற்பாய். அதற்காகவேதான் உன் குடும்பமே உன்னிடம் திரும்பி வந்து சொல்வார்கள், நீ இல்லாமல் எங்களால் வாழ முடியாது. என்னை பாரு, நான் உன்னை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நடக்கிறேன். உன் வீட்டின் கதவுகள் திறக்கும்போது நான் உன் பின்னால் நிழலாய் நிற்கிறேன். நீ சமைக்கும் சமயத்தில் நீ பதட்டமடையாதபடி என் பார்வை உன் மேல் இருக்கிறது. நீ வீட்டை துடைக்கும்போது நீ துடைக்கும் சுவர்களில் சுத்தம் மட்டுமல்ல, தீய சக்தியும் போகிறது. ஏனெனில் உனது உள்ளத்தில் நான் இருக்கிறேன். இனி நீ சோரவே கூடாது. நீ சரிந்து விழவே கூடாது. ஏனென்றால் நீ விழுந்தால் இந்த வீட்டில் யாரும் தலை தூக்கி நடக்க முடியாது. அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடவில்லை. உனது வரவேற்பும் உனது அமைதியும் உனது சிந்தனையும் நீ சந்திக்கும் உலகத்தில் ஒரே வழிகாட்டிகள். உன் குடும்பம் வாழ நீ நிமிர்ந்து நிற்க வேண்டும். நீ அழவேண்டிய நேரம் இல்லை. நீ சிரிக்கப்பட வேண்டிய நேரம் தான் இது. ஏனெனில் சூனிய சக்திகள் தற்போது முற்றிலும் வீழ்ச்சி அடைந்து உன்னுடைய காலடியில் வீழ்ந்திருக்கின்றன. உன் குடும்பத்துக்கு நீ பாயும் காவல் நதி, நீயே அழிக்க முடியாத புயல், நீயே ஆராதிக்கப்பட வேண்டிய வாழ்வின் சக்தி. நீ எப்படி இருந்தாலும் என்னை நினைத்து ஒரு முறை அன்போடு வாராகி அம்மா என்று அழைத்தால் போதும். உன் வீட்டிற்கே நானே காவலாக வந்து நிற்பேன். உன் குடும்பத்துக்கு சூனியம் நெருங்கவே முடியாது. இரவு நேரத்தில் அவர்கள் தூங்கும் போது நீ கண்கள் திறந்தபடியே வீட்டை சுற்றி பார்த்திருக்கிறாய். அப்போது எதையோ உணர்ந்திருக்கிறாய். ஒரு பீதி, ஒரு சூனிய காற்று, ஒரு பாரம். அது உண்மையான ஒன்று. அது ஒரு சக்தி. அது பக்கத்து வீடுகளில் இருந்து வரும் கண் தீ. அது குடும்பத்தில் உள்ள சிலரை பயன்படுத்தும் மேல் சக்தி. அது உன் வீட்டை துளைக்க வந்தது. ஆனால் நீ விழித்து கொண்டதிலிருந்து அது மறைந்து விட்டது. அது நடக்க முடியாமல் போனது. ஏனென்றால் நீ என்னை அழைத்தாய். நீ அழைத்த நொடி உன் வீட்டின் மேலிருந்த இருட்டை நான் கிழித்தேன். சொர்க்கத்தின் ஒளியை உன் வாசலில் ஊற்றினேன். அது நிஜம் என் பிள்ளையே. அதை நீ இன்னும் முழுவதும் உணரவில்லை என்றால் அது நீ பார்க்கும் தருணம் இன்னும் வரவில்லை என்பதற்காக மட்டுமே. அந்த தருணம் வரும். அதை நான் உறுதி செய்கிறேன். நீ நிமிர்ந்து நிற்கும் நேரம் வரும். உன் பெயரை மீண்டும் ஒளியுடன் அழைக்கும் சமயம் வரும். உன் வீட்டில் அனைவரும் நீ தான் எங்களை காப்பாத்தினே என்று சொல்வார்கள். அப்போது நீ சிரித்து விட்டு என்னை மட்டும் இல்ல, வாராகியம்மாவும் இருந்தாங்க என்று சொல்லிவிடு. அவ்வளவுதான் போதும். அதை கேட்டதும் உன் குடும்பம் இனி வாழ்நாள் முழுக்க தெய்வபத்திரம் உள்ளவர்கள் ஆகிவிடுவார்கள். என் கண்கள், என் வசீகரம், என் வாக்கு நீங்கள் வாழும் வீடு முழுக்க பாயும். என் தங்க பிள்ளையே, உன் குடும்பம் மீது என் கடைசி ஆசீர்வாத வரிகள். உன் வீடு ஒரு கோயிலாகட்டும். அதில் வலிமை ஒரு ஒளியாக இருக்கட்டும். அந்த ஒளியின் மையம் நீயாகட்டும். நீ வாழும் வரை உன் குடும்பம் அழிவதில்லை. நீ வலிமையாய் இருந்தால் அவர்கள் தோல்வியை அறியமாட்டார்கள். நீ சிரித்தால் அவர்கள் அழுவதில்லை. நீ உன்னையே நம்பிக்கையோடு பார்த்தால் அவர்கள் உன்னிடம் தலை வணங்குவார்கள். ஏனெனில் நீயே அம்மா வடிவம், நீயே தெய்வம், நீயே உண்மையான பாதுகாப்பு.